ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நீங்கள் இன்றைக்கி பார்க்குற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிண்டல் மட்டத்தில் போடக்கூடிய காங்கிரீட்டு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அது வந்து லிண்டல் மட்டத்தில் போடக்கூடிய பெல்ட்டு, அதுக்குண்டான காங்கிரீட் ஒர்க் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு எல்லாமே உங்களுக்கு முன்கூட்டியே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லிண்டல் மட்டத்தில் போடக்கூடிய பெல்ட்டு. ஸோ இது தரை மட்டத்திலிருந்து ஒரு 7 அடி உயரத்தில் தான் நம்ம இந்த பெல்ட்டு போடுவோம். ஸோ இதுக்கான ஒர்க்கை வந்து நம்ம மொதல் நாள் பலவை அடித்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில் வந்து ரொம்ப ஏர்லி மார்னிங்கே நம்ம வந்து காங்கிரீட்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால முன்னாடியே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ வந்து காங்கிரீட்டு போட்டு முடிச்சாச்சு. ஸோ இந்த லிண்டல் மட்டத்தில் வரக்கூடிய பெல்ட்டில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெளியில் அவுட் சைடில் வரக்கூடிய அவுட்டரில் வரக்கூடிய சன்சைட்ஸ் வரும். ஸோ இன்னரில் வரக்கூடிய ஸ்லாப்ஸ், அதாவது ரூமில் இருக்கக்கூடிய ஸ்லாபெல்லாம் இந்த 7 அடி மட்டத்தில் தான் வரும். ஸோ 7 அடி மட்டத்தில் பெல்ட்டு போடும் போதே நம்ம வந்து அவுட்ரு சைடில் வரக்கூடிய சன்சைட்ஸும் போட்டுருவோம், இன்னரில் வரக்கூடிய ஸ்லாப்ஸும் போட்டுருவோம். ஸோ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. சன்சைட் ஸ்லாப்ஸ் எல்லாமே ஒரு 4 இன்ச்சு திக்னஸில் இருக்கும். இன்னரில் போடக்கூடிய ஸ்லாப்ஸும் வந்து 4 இன்ச்சு திக்னஸில் தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வந்து கரெக்டான மிக்சிங்கில் வந்து சிமெண்ட்டு, மணல், ஜல்லி இது மூணும் வந்து சரியான கலவையில் போடணும். இதுதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடியில் வந்து நம்ம வந்து CONSTRUCTION ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா மாடியில் இருக்கக்கூடிய லோடு எல்லாமே வந்து இந்த பெல்ட்டு தான் வந்து நமக்கு வந்து தாங்கும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். ஸோ அடுத்தது நம்மளுடைய அடுத்த வீடியோவில் இதை வந்து பிரிக்கிறதை பற்றியும், அதுக்கடுத்து மேலே வந்து நம்ம ஒரு 3 அடி சுவர் எழுப்புவோம். ஸோ அதை பற்றியும் நம்மளுடைய அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து 7 அடி மட்டத்தில் போடக்கூடிய பெல்ட்டை பற்றியும் அதுக்கு உண்டான காங்கிரீட் மிக்சிங்கை பற்றியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கீழே ஆல்ரெடி நான் தொட்டி உங்களுக்கு காட்டியிருந்தேன். அதுலேயும் வந்து மேல் பக்கத்தை வந்து நம்ம வந்து மூடியாச்சு. ஸோ படிக்கட்டும் பார்த்துட்டீங்க. ஸோ அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நன்றி, வணக்கம்.